ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னதான் நம்ம குழந்தைங்களுக்கு பார்த்து பார்த்து ஹெல்த்தியான ஃபுட்டு பண்ணி கொடுத்தாலும் அவங்களுக்கு இந்த நூடுல்ஸ் மேலே இருக்கிற அடிக்ஷன் போகிறதே கிடையாதுங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனாலும் இந்த நூடுல்ஸை நம்ம வந்து ஒரு கில்ட்டோட பண்ணி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கில்ட்டும் இருக்காது, குழந்தைங்களும் நூடுல்ஸோட சேர்ந்து ஹெல்த்தியாக சாப்பிட்றாங்க அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் நமக்கு இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெசிபிக்குள்ள போகலாம். நீங்க எந்த பிராண்ட் நூடுல்ஸ் வாங்கியிருந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த நூடுல்ஸை மட்டும் எடுத்து ஒரு பாத்திரத்துல தண்ணி ஆட் பண்ணி அடுப்புல வச்சிடுங்க. நூடுல்ஸ் வெந்துட்டு இருக்கும்போது இன்னொரு அடுப்புல ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. 2-3 ஸ்பூன் ஆயிலும் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் ஒரு 2 spoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. அது கூட கட் பண்ணி வச்சிருக்க ப்ரக்கோலி பீசஸ் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்குங்க. அது நல்லா வந்ததுக்கு அப்புறமாட்ட நீங்க கட் பண்ணி வச்சிருக்க மஷ்ரூமையும் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. மஷ்ரூமை ஒரு 1 மினிட் வதக்கினதுக்கு அப்புறமாட்டு ஒரு ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் அது கூட 2 ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இதை நல்லா வதக்கி விடுங்க. அப்புறம் அது கூட ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணி அதையுமே நல்லா வதக்குங்க. அப்புறம் இந்த மிக்ஸ் கூட ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணும்போது இந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பேலன்ஸ்டா இருக்கும். அதனால தான் நம்ம சுகர் ஆட் பண்றோம். சுகர் ஆட் பண்ணி முடிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதுக்கு அப்புறமாட்ட நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருக்கோம் இல்லையா நூடுல்ஸை வேற ஒரு பாத்திரத்துல, அந்த நூடுல்ஸை நம்ம நல்லா வடிகட்டிட்டு இதுல நீங்க ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ட்ரையா நூடுல்ஸ் சர்வ் பண்ணணும் அப்படின்னா நீங்க வடிகட்டிக்கோங்க. பட் கொஞ்சம் சூப்பியா சர்வ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சுன்னா அதுல இருக்க தண்ணியோட அப்படியே சேர்த்து நீங்க ஆட் பண்ணிக்கலாம். நூடுல்ஸ் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ that அந்த வெஜ்ஜீஸோட அந்த நூடுல்ஸ் நல்லா பிளெண்ட் ஆகட்டும். அப்பதான் அந்த ஸ்பைசினஸ் எல்லாம் அதுல இறங்கும். ஒன்ஸ் இது நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமாட்ட உங்களுக்கு வேணும்னா நீங்க வந்து நம்மளோட அந்த நூடுல்ஸ் மசாலா இருக்கும் இல்லையா, அதையே கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இங்க நூடுல்ஸ் மசாலா தான் ஆட் பண்ணியிருக்கேன். பட் உங்களுக்கு நூடுல்ஸ் மசாலா ஆட் பண்ண விருப்பம் இல்லை அப்படி இல்லைன்னா நார்மல் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட கட் பண்ணி வச்சிருக்க ஸ்ப்ரிங் ஆனியன்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ட்ரையா தான் நீங்க சர்வ் பண்ண போறீங்க அப்படின்னா இதையே மிக்ஸ் பண்ணி நீங்க சர்வ் பண்ணலாம். பட் நான் இங்க வந்து சூப்பியா சர்வ் பண்ண போறேன். அதனால ஹாட் வாட்டர் இங்க ஆட் பண்ணியிருக்கேன். ஹாட் வாட்டர் ஆட் பண்ணிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பாயில் வர்ற வரைக்கும் மூடி வச்சுக்கோங்க.
சூப் கொதி வந்த உடனே ஒரு 2 ஸ்பூன் பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த சூப்பி நூடுல்ஸ் வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு சர்வ் பண்றதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நிஜமாவே ஒரு ஹோட்டல் ஸ்டைல்ல கொரியன் டேஸ்டுக்கான ஒரு நூடுல்ஸா இருக்கும். கண்டிப்பா உங்க குழந்தைங்க லைக் பண்ணுவாங்க. நீங்களும் ஒரு கில்ட்டும் இல்லாம உங்க குழந்தைங்க நிறைய வெஜிடபிள் சாப்பிட்றத பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends, bye.